Hello friends, welcome to Jo Josephine Shakila kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் இன்றைக்கி பீர்க்கங்காய் போட்டு ஒரு சாம்பார் வந்து எப்படி வைக்கலாம், ஒன் பார்ட் சாம்பார்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தோல்லாம் எடுத்து துவையலுக்காக எடுத்து வச்சுட்டோம். அதை வந்து துவரம் பருப்பு கழுவி நல்லா போட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டுக்கணும். பீர்க்கங்காய் சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும் ப்ளஸ் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது, நீர் சத்து உள்ளது காய். அதோடு குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டு துவரம் பருப்பில் வெங்காயத்தை வந்து அருவாமனையில் கட் பண்ணி போட்டுக்கணும். சாப்பரில் போட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மசிஞ்சு கிடைக்கும். அதனால தான் நான் அது மாதிரி போடுவேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு வெங்காயத்தை அரிஞ்சு போட்டுக்கலாம். அதோடு வந்து பூண்டு நா நாலு தக்காளி போட்டு அதுவும் சாப் பண்ணி அதுவும் பருப்பில் சேர்த்துக்கலாம். தேவைனாலும் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று ரெண்டு சேர்த்துக்கலாம். போட்டு விசில் வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நல்லா மேட்ச் நல்லா மசிச்சு விட்டுக்கின்னு தேவையான அளவு புளி ஊற்றிக்கின்னு நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு கடலை எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கின்னு தாளிப்பு போட்டுக்கின்னு நம்ம வந்து குக்கரில் கூட்டி வச்சுருந்த பீர்க்கங்காய் சாம்பார் ஊற்றிக்கின்னு கொத்தமல்லி போட்டுன்னு இறக்குனா அருமையான பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம்.